நீதிமொழியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இங்கே ஐஸ்வர்யத்தை குறித்து பேசுகிறது. ஆனால் அந்த ஐஸ்வர்யம் என்கிற இடத்துல எதை வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம எல்லா நன்மையான ஈவுகளையும் நாம் போட்டுக்கொள்ளலாம், எதுவாக இருந்தாலும் சரி. கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் எல்லா நன்மையான காரியத்தையும் நமக்கு வாழ்க்கையிலே கொடுக்கிறது என்பதை குறித்து இங்கே அடுத்த சில வாரங்களுக்கு நான் போதிக்க போகிறேன். ஆசீர்வாதம் என்று சொன்னால் தேவனால் நமக்கு அருளப்படும் ஒரு பலன். அந்த பலன் நமக்கு உண்டாயிருக்கும் போது நாம் வெற்றி வாழ்க்கையை வாழுகிறோம், செழிப்பாக வாழுகிறோம். சக்சஸ் அண்ட் ப்ராஸ்பெரிட்டி நமக்கு சொந்தமாயிடுது. இதுக்கெல்லாம் சொன்னேன் இல்லையா, தாவீது எப்படி கோலியாத்தை ஜெயித்தான்னு சொல்லி. அவனுக்குள்ள ஒரு ஆற்றல் பாருங்க, கண்ணால பார்க்க முடியாத ஆற்றல்னு சொன்னேன் உங்களுக்கு. ஆசீர்வாதம் என்கிறது இந்த உலகத்தார் அதை புரிந்து கொள்ள முடியாது. உலகத்தார்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அது என்னன்னு விளங்காது. ஆனால் வேத வசனத்தின் மூலமாக தான் அதை விளங்கிக் கொள்ள முடியும். அதனால தான் வேத வசனத்திலிருந்து நம்ம அதை பார்க்க போகிறோம். ஏன்னா உலகத்தின் தத்துவங்கள் அதை நம்ம பிடிக்க முடியாது. வேத வசனத்தில் தான் அந்த ஆசீர்வாதத்தின் குறித்த வெளிப்பாடு நமக்கு உண்டாயிருக்கிறது. இந்த வெளிப்பாடு நமக்குள்ளா உண்டாக வேண்டும். தாவீது எல்லா கவசங்களையும் அந்த போர் வீரனுக்குரிய எல்லா ஆயுதங்களையும் அணிந்து கொண்டு அவன் புறப்படுறான். நடக்கக்கூட முடியல. அவன் சொல்கிறான், இதெல்லாம் எனக்கு வேணாம். அவங்க கேட்குறாங்க, எப்படி தான் எப்படி போய் சண்டை போடுவேன், எப்படி இது முடியும்? அவன் சொல்கிறான், எனக்கு வேறு விதமான ஒரு ஆற்றல் இருக்கிறது, கடவுளுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கின்றான். இந்த பெலிஸ்தனை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு எனக்கு கர்த்தர் எனக்கு பலனை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் எனக்கு இருக்குது. இவனை ஜெயிக்க முடியும், இவனை எளிதில் நான் ஜெயிக்க முடியும். இவனை ஒன்றும் இல்லாமல் கழுத்தை வெட்டி இவனுக்கு ஆகாயத்து பறவைகளுக்கு நான் இன்றைக்கு போட்டு விடுவேன். அவனுக்கு உள்ள இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை பற்றி ஒரு அறிவு அவனுக்கு எப்படி இருக்குது பாருங்க. என்னால் அது முடியும், ஏன்னா நான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன். இவன் வந்து ஒரு சபிக்கப்பட்டவன். இவன் வந்து கர்த்தரை நிந்தித்து கொண்டிருக்கிறான். சாபம் அவன் தலைமையில் இருக்குது, என் தலைமையில் ஆசீர்வாதம் இருக்குது. அதனால நான் அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்குவேன்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்தின் மேல அவனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது பாருங்க. இன்றைக்கு அநேகருக்கு தாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிற அந்த அறிவே இல்லை. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிற அந்த அறிவு இன்னும் உண்டாகல, அந்த வெளிப்பாடு இன்னும் உண்டாகவில்லை. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஆண்டவரே நான் ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் தான் கேட்டுருக்காங்க. என்ன ஆசீர்வாதத்துக்காக நன்றின்னு சொல்ற கிறிஸ்தவங்க ரொம்ப பேர். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இனிமே தான் உண்டாக போகுதுன்னு நினைக்கிறாங்க. உண்டாயிருக்கிற ஆசீர்வாதத்தை அவர்கள் எண்ணி பார்ப்பதே கிடையாது. வேத வசனம் சொல்லுகிறது, நம்மை எல்லா விதமான ஆசீர்வாதத்தாலும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உன்னதங்களிலே ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதம் என்கிறது ஏற்கனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒன்று. இதையெல்லாம் விளக்கி சொல்ல போறேன் வருங்காலங்களிலே. ஆனா ஒரு மனுஷன் தனக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை புரிந்து கொண்டால், தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிற ஒரு காரியத்தை புரிந்து கொண்டால் அவனை யாரும் ஒன்றும் செய்யவே முடியாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அவன் மேற்கொள்ளக்கூடியவனாக இருப்பான். ஏனென்றால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிற ஒரு பெரிய ஒரு அறிவு அவனுக்குள்ள உண்டாகிறது. ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவன் கூட தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் அறிவு இல்லாத போது அவன் தோல்வி அடைகிறான். தாவீது போய் அந்த கோலியாத்தை ஜெயித்த அந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் இருந்த எல்லா போர்ச்சேவகர்களும் ஒளிந்து கொண்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். அவர்கள் அனைவரும் உடன்படிக்கையின் மக்கள் தான். அவர்கள் அனைவரும் ஆபிரகாமின் பிள்ளைகள் தான். அவர்கள் அனைவரை பற்றியும் வேதம் சொல்லி இருக்கிறது, உங்களுக்கு எதிராக ஒரு மனுஷனும் ஒரு காலம் நிற்க மாட்டான் சொல்லியிருக்கா இல்லையா? கர்த்தர் அவங்கள பற்றி சொல்லியிருக்கார். அங்க இருக்கிற அந்த இஸ்ரவேல் வம்சத்தை சேர்ந்த இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள்ல ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்றாரு, நீ என்னுடைய பிள்ளை, என்னுடைய கண்ணின் மணியை போல நான் உன்னை காக்கிறேன். உன்னை எதிர்த்து ஒருவனும் ஒரு கால் அந்த பூமியில நிற்பதே கிடையாது. விரோதிகள் ஒரு வழியாய் வந்து ஏழு வழியாய் ஓடி போவார்கள். எங்க போய் ஏன் மறந்தாங்கன்னு தெரியல. இது ஒரு வழியாய் வந்து ஏழு வழியாய் ஓடி போவார்கள், நிர்மூலமாவார்கள் விரோதிகள் உனக்கு எதிராக வர்றவங்க அப்படின்னு வேதம் சொல்லி இருக்கிறது. இதெல்லாம் இவர்களுக்கு காலாகாலமாய் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள். கர்த்தர் எத்தனை தடவை பேசியிருக்காரு. ஆனா அத்தனை பேரும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒருவனை பார்த்து பயந்து, இந்த ராட்சசனை பார்த்து பயந்து அவ்வளவு பேரும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே என் மேல ஒரு ஆசீர்வாதம் இருக்குது, இஸ்ரவேல் ஜனமாகிய நம்முடைய பேர்ல ஒரு ஆசீர்வாதம் இருக்குது, நமக்கு முன்னால் இவன் யார், இந்த பெலிஸ்தேர் யார், இந்த கோலியாத் யார் என்கிற அந்த அறிவு அவர்களுக்கு உண்டாகவே இல்லை பாருங்க. அப்ப பாருங்க, இன்றைக்கு நாம் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், ஆனால் இந்த ஆசீர்வாதத்தை குறித்த வெளிப்பாடு உண்டாகவில்லை என்று சொன்னால் நாம் ரொம்ப தூரம் போறது ரொம்ப கஷ்டம். வெற்றி வாழ்க்கையிலே வாழ்வது கடினம். இன்னொரு வசனத்துக்கு திருப்போம். எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம். அப்ப ரொம்ப அவசியம் பாருங்க, இந்த ஆசீர்வாதத்தை குறித்த வெளிப்பாட்டை இன்றைக்கு நாம் பெற்றுக்கொள்வது ரொம்ப அவசியம். ஏனென்று சொன்னால் வெற்றி வாழ்க்கைக்கு அது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து, a covenant of peace என்று ஆங்கிலத்தில் வருகிறது. அருமையா கவனன்ட் ஆஃப் பீஸ் சொன்னால் அந்த பீஸ் என்கிற வார்த்தை அல்லது சமாதானம் என்கிற வார்த்தை எபிரேய மொழியிலே ஷலோம் என்கிற வார்த்தையிலிருந்து வருகிறது இல்லையா? அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அதைத்தான் அநேக இடங்களில் ப்ராஸ்பரிட்டி என்று மொழிபெயர்க்கிறார்கள். ப்ராஸ்பரிட்டின்னு சொன்ன உடனே உடனே பணத்தை யோசிக்கக்கூடாது. ப்ராஸ்பரிட்டின்னா பொதுவாய் நன்றாக இருப்பது, அதுதான். ஆவியில், ஆத்மாவில், சரீரத்தில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், எல்லா விதத்திலும் நன்றாக இருப்பது, அதுதான் ப்ராஸ்பரிட்டி இல்லையா? அதனால தான் எல்லாம் சொல்கிறாங்க, have a prosperous new year அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக இருக்கட்டும், நல்ல ஆசீர்வாதமான ஒரு ஆண்டாக இருக்கட்டும், ஒரு செழிப்பான ஆண்டாக இருக்கட்டும். எந்த விதத்தில் செழிப்பு? வெறும் பணத்தில் மட்டும் இல்லை, எல்லா விதத்திலும். பணம் அதில் இன்க்ளூடட் பாருங்க. ஆனால் எல்லா விதத்திலும். அப்போ உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து என்று வேதம் சொல்லும்போது, எல்லாவற்றிலும் வாழ்ந்துன்னா எல்லா ப்ராஸ்பரஸ் இன் எவ்ரி திங், எல்லாவற்றிலும் வாழ்ந்திருப்பது. அப்போ ப்ராஸ்பரிட்டின்னு உடனே ஒரு குறுகலான ஒரு மனப்பான்மையில பார்க்கக்கூடாது. ப்ராஸ்பரிட்டின்னு சொன்னால் எல்லா விதத்திலும் நன்றாக இருப்பது இல்லைங்களா?
சிலர் சொல்கிறாங்க நான் ப்ராஸ்பெரிட்டி ப்ரீச்சர்னு சொல்லி. உண்மையாக நான் ப்ராஸ்பெரிட்டி ப்ரீச்சர் தான். ஏன் நான் உங்கள் கையின் பிரயாசத்தில் நீங்கள் நல்லா இருக்கிறது எப்படின்னு போதிக்கிறேன், உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் எப்படி நல்லா இருக்கிறது என்பதை குறித்து போதிக்கிறேன், உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் எப்படி நன்றாக இருக்கிறது என்பதை குறித்து போதிக்கிறேன், உங்களுடைய மனதிலே எப்படி நீங்கள் நன்றாய் வாழ்வது, வெற்றிகரமாக வாழ்வது என்பதை குறித்து போதிக்கிறோம். எல்லாவற்றிலும் ப்ராஸ்பரஸாக இருக்கணும்னு சொல்லி தான் போதித்து கொண்டிருக்கிறோம். கெட்டு போகிறதுக்கு ஒரு உபதேசம் தேவையில்லை, ஒரு சபையும் தேவையில்லை, ஒரு போதகரும் தேவையில்லை. அது தானாகவே ஜனங்க கெட்டு போயிட்டு இருக்கிறாங்க ஏற்கனவே. இதுக்கு ஒரு உதவி தேவையில்லை. இதுக்கு நான் ஒரு பிரசங்கம் பண்ணி கெட்டு போகிறது எப்படின்னு ஒரு போதிக்க வேண்டியதில்லை. அதுக்கு வழிகாட்டவும் வேண்டிய அவசியமும் கிடையாது. கெட்டு போகிறவர்களுக்கு இதை எடுத்து போதித்து அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக தான் போதிச்சுட்டு இருக்கோம். வேத வசனம் அதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் ரொம்ப நேரம் பிரசங்கம் பண்ணுவாராம் பாருங்க. ஒரு ஆள் கேட்டாராம், என்னையா 2 மணி நேரம் ஒரு ஒரு தடவை எந்திரிச்சுன்னா 2 மணி நேரம் பிரசங்கம் பண்ணுறீங்களா? அவர் சொன்னாராம், நீ இவ்வளோ மோசமாக இல்லைன்னா நான் கொஞ்சம் குறைச்சிக்குவேன் பிரசங்கத்தைன்னாராம். அது மாதிரி இன்னைக்கு ஜனங்க இருக்கிற நிலைமை மோசமாக இருக்கு. ஏற்கனவே கெட்டு சீரழிந்து கொண்டு இருக்கிறார்கள் மக்கள். அப்போ இன்றைக்கு இந்த ப்ராஸ்பரிட்டியை ப்ரீச் பண்ணுறதுக்கு தான் சபை தேவை, இதுக்கு தான் ஒரு கட்டடம் தேவை, இதுக்கு தான் நிலம் தேவை, இதுக்கு தான் பெரிய கட்டடம் கட்டணும், இதுக்கு தான் இதை விட 10 மடங்கு பெருசாக கட்ட வேண்டியது இருக்குது. ஏன்னு சொன்னால் ஜனங்க ஏற்கனவே சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். அறிவில்லாமையினால் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள் என்று வேதம் சொல்லுது. அறிவு இல்லாதனால, கர்த்தரை அறிகிற அறிவு இல்லாதனால அநேக மக்கள் அப்படியே ஒன்றுமில்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஒரு இடத்துல கூட்டி உட்கார வச்சு பாடல்கள் மூலமாக, ஆராதனையின் மூலமாக அவருடைய கவனத்தை தேவனுடைய வார்த்தைக்கு நேராக இழுத்து அவள் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறதுக்காக தான் ஒரு பிரசங்கம் தேவை, அதுக்கு தான் ஒரு போதகர் தேவை, அதுக்கு தான் எல்லா வசதியும் தேவை பாருங்க. ஏதோ நம்ம போய் கும்பிட்டுக்கிட்டு வர்றதுக்காக இல்லை. ஹலோ, இருக்கீங்களா? ஏன் கும்பிட்டு போறதுக்காக வந்திருக்கீங்க? கிடையாது. இங்கே கர்த்தருடைய காரியங்களை அறிந்து கொள்ளும்படியாக வந்திருக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப கிறிஸ்தவர்கள் கூட என்னன்னு புரிந்து கொள்ள வேணும் பாருங்க. இவங்க சொல்ல கர்த்தரை ஆராதிக்க, ஆராதனை ஆராதனைன்றாங்க. சரி, ஆராதனை முக்கியம்தான். ஆனா அதை காட்டல அறிவு, அறிவு இல்லாம ஆராய்ச்சி பிரயோஜனம் கிடையாது. ஹலோ, ஒரு ஒரு தடவை வந்த உடனே அப்படியே ஆராய்ச்சி ஆராய்ச்சிட்டு வீட்டுக்கு போனா ஒண்ணுமே முன்னேற்றமே இருக்காது. ஏன்னா அறிவு தான் ஆராதனையை கூட சிறந்ததாக மாற்றுகிறது. அறிவுக்கு முதல் இடம் கொடுக்கணும் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம். அப்பதான் நம்முடைய ஜெபம், நம்முடைய ஆராதனை எல்லாமே சிறந்ததாக இருக்கும், அறிவுள்ளதாக இருக்க வேண்டும் எல்லாமே. அப்ப பாருங்க, சமாதானம் என்கிற சொல்லுகிறது அந்த எபிரேய மொழியில ஷலோம் என்கிற வார்த்தையிலிருந்து வருது. கர்த்தர் சொல்றார், நான் உடன்படிக்கை பண்றதே ஒரு சமாதானத்தின் உடன்படிக்கை. இப்படி சொல்றேன் நான், கர்த்தருடைய உடன்படிக்கையே நம்ம வாழ வைக்கிற உடன்படிக்கை, அது சமாதானத்தின் உடன்படிக்கை என்று சொல்லுகிறதுனால நான் சொல்லுகிறேன், அது ப்ராஸ்பெரிட்டி கவனன்ட். ஹலோ, கவனன்ட் அப்படிதான். கர்த்தர் நம்மோடு பண்ணியிருக்கிற உடன்படிக்கையே சமாதானத்தின் உடன்படிக்கைன்னா சிலர் நினைச்சுக்கிறாங்க சமாதானம்னு உடனே நிறைய கிறிஸ்தவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்படியே சும்மா ஒரு நல்ல ஃபீலிங், ரொம்ப சமாதானமா இருக்குதியா, ரொம்ப சமாதானமா இருக்குது. அதை பற்றி எனக்கு சமாதானம் இல்லையா, இதை பற்றி எனக்கு ரொம்ப சமாதானம், அது இல்லை சமாதானம். வேத வசனத்தின்படி சமாதானத்தையும் ஃபீலிங்கையும் ஒன்னாக்கிடாதீங்க. சமாதானம் ஃபீலிங்கே கிடையாது. சமாதானம் is a fact, அது ஒரு உண்மை. சமாதானங்கிறது ஒரு ஃபீலிங் கிடையாது. எனக்குள்ள அப்படியே நான் சமாதானமாக ஃபீல் பண்ணுறேன்னா இல்லையான்னு அப்படி கிடையாது. ஒருவேளை நீங்கள் நிறைய சாப்பிட்டு வந்திருந்தீங்கன்னா அவ்வளோ சமாதானமாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஏன்னா வயிறெல்லாம் குறை முறன்னும் ஒரு மாதிரி தூக்கம் வரும். அதனால் சமாதானமாக ஃபீல் பண்ணலையான்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்ருக்கீங்க அவ்வளோதான் இல்லையா? அடுத்த வாரத்துலேருந்து கொஞ்சம் குறைவா சார், 4 இட்லி சாப்பிட்றதுக்கு 2 இட்லி சாப்பிட்டு நிறுத்திட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கேட்கலாம் பிரசங்கம் இல்லையா? சமாதானம் அதிகமாக இருக்கும். அது சமாதானம் ஒரு ஃபீலிங் கிடையாது பாருங்க. சமாதானம் என்கிறது ப்ராஸ்பெரிட்டி. அப்போ கர்த்தர் சொல்ற சமாதானத்தின் உடன்படிக்கைனா நமக்கு ஏதோ ஒரு ஃபீலிங்கை தர்றேன், ஒரு சமாதானமா நீ இருப்ப, அப்படி அப்படி இல்லை. நிறைய கிறிஸ்தவங்க நினைக்கிற மாதிரி அந்த மாதிரி சமாதானம் இல்லை. சமாதானத்தின் உடன்படிக்கைன்னா கர்த்தர் சொல்றாரு, உன்னை செழிப்பாக்கக்கூடிய, உன்னை வாழ வைக்கக்கூடிய ஒரு உடன்படிக்கையை நான் உன்னோடு கூட பண்ணுகிறேன். அப்ப கர்த்தருடைய உடன்படிக்கையை நம்ம வாழ வைக்கிறதுக்காக தான் உடன்படிக்கை, கெட்டு போறதுக்காக உடன்படிக்கை இல்லை. நம்ம இருக்கிற நிலையிலிருந்து தூக்குவதற்காக, நம்ம ஏற்கனவே கெட்டு போயிருந்தோம், நம்ம தூக்குறதுக்காக தான் உடன்படிக்கை. கர்த்தர் நம்மோடு பண்ணி இருக்கிற அந்த உடன்படிக்கை நம்ம வாழ வைக்கிறது, நம்ம தூக்குகிறது. அப்ப கர்த்தர் சொல்றாரு பாருங்க, நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து, அதாவது அவர்களை வாழ வைப்பதற்கு, அவளை ப்ராஸ்பரஸ் ஆக்குறதுக்கு, அவரோட ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம், கையின் பிரயாசம் எல்லாவற்றிலும் அவர்கள் நன்றாக இருப்பதற்காக ஒரு உடன்படிக்கை, ஒரு கான்ட்ராக்ட் அவர்களுக்காக நான் ஏற்படுத்த போகிறேன். உடன்படிக்கைன்னு சொன்னா அந்த காலத்துல என்ன உடன்படிக்கைனா எப்படின்னா, 2 பேர் வர்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, என்னுடையதெல்லாம் உன்னுடையது, உன்னுடையதெல்லாம் என்னுடையது. அப்ப கர்த்தர் நம்மோடு வந்து உடன்படிக்கை பண்றாருன்னா இதுல யாரு ரொம்ப லாபம் சம்பாதிக்கிறது? நான் கர்த்தரை பார்த்து சொல்றேன், என்னுடையதெல்லாம் உம்முடையது, உம்முடையதெல்லாம் என்னுடையது. ரொம்ப அறிவோடு யோசித்து பார்க்கணும், இது இதுல யாருக்கு லாபம்னு சொல்லி. என்னுடையதெல்லாம் அவருடையதாச்சு. எங்கே? கல்வாரி சிலுவையில் அந்த உடன்படிக்கை என்னுடையதெல்லாம் அவருடையதாக்கினது. என்னுடைய பாவ சாபங்கள், என்னுடைய தரித்திரம், என்னுடைய நோய் எல்லாம் அவருடையதானது கல்வாரி சிலுவையில். அவருடைய சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, அவர் தேவனோடு வைத்திருக்கிற உறவு, அவருடைய நீதி, அவருடைய எல்லா நன்மைகளும், அவருடைய சகல ஐஸ்வர்யமும் எனக்கு சொந்தமாகிவிட்டது. எனக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. எனக்கு கொடுக்கறதுக்கு வரும் அவமானமும், எனக்கு கொடுக்கறதுக்கு வரும் பாவமும் தான் இருந்தது. அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர் எனக்கு எல்லா நன்மைகளையும் கொடுத்திருக்கார். அதான் சமாதான உடன்படிக்கையை பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, நான் அவளோடு சமாதான உடன்படிக்கை உண்டு பண்றேன்னு சொன்னா அவளை வாழ வைக்கிறதுக்குன்னு ஒரு உடன் கான்ட்ராக்ட் ஏற்படுத்துறேன். அவங்க நல்லா இருக்கணும், என் கூட சேர்றதுனால அவங்க உயர்த்தப்படணும். நான் சொல்லுகிறேன், ஆண்டவராகி இயேசுவோடு உள்ள அந்த உடன்படிக்கையை நீங்கள் உணர்ந்து பார்ப்பீர்கள்னு சொன்னா அது உங்களை தூக்குகிற, உங்களை தூக்கி நிறுத்துகிற ஒரு உடன்படிக்கையாக இருக்கிறது. சரி பாருங்க, சமாதான உடன்படிக்கையை செய்து துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன். அவர்கள் சுகமாய் வனாந்தரத்திலே தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள். நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி.
ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். இதை எப்படி சொல்றான்? ஆசீர்வாதம் என்கிற மழை பெய்யும். இதை ஏன் வாசித்தேன்னு சொன்னா, ஆசீர்வாதம் என்பது கர்த்தருடைய ஆசீர்வாதம் வந்து ஒரு மழை பூமியில பெய்து அது பூமியை நனைத்து அங்கே விதைக்கப்பட்டிருக்கிற அந்த விதையை வளரச் செய்து கனி கொடுக்க பண்ணுகிறது எப்படியோ அதுபோல தேவனுடைய ஆசீர்வாதம் அப்படிதான் கிரியை செய்கிறது. ஆகவேதான் ஆசீர்வாதத்தை மழைக்கு ஒப்பிட்டு இங்கே வேதம் சொல்லுகிறது. ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஆசீர்வாதமான மழைன்னு சொன்னா மழை எப்படி வேலை செய்தோ அதே மாதிரி தான் ஆசீர்வாதமும் வேலை செய்கிறது. ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ள பார்க்கிறோம் இல்லையா? நம்ம என்ன ஆசீர்வாதம், ஆசீர்வாதம் என்ன பண்ணும், எப்படி அது வரும் நம்ம மேல, அது வந்து என்ன பண்ணும், எப்படி பூமியை வந்து இந்த மழை நனைத்து அதிலே இடப்பட்டிருக்கிற அந்த விதைகளை அது ஈரமாக்கி அது வேர்கொள்ள செய்து அதை வளரச் செய்து பெரிய மரமாக்கி அதன் மூலமாக கனிகளை உண்டு பண்ணுகிறதோ, எப்படி இந்த மழை இந்த பூமியை நனைய பண்ணி இதை வளர பண்ணுகிறதோ கனி கொடுக்க பண்ணுகிறதோ, அதுபோலவே தேவனுடைய ஆசீர்வாதம் வந்து வெறுமையாய் கிடக்கிற வாழ்க்கைகளை, ஒன்றுமில்லாமல் இருக்கிற வாழ்க்கைகளை கனி தரும் வாழ்க்கைகளாக, பூஞ்சோலையாக, ஒரு பெரிய தோட்டமாக, அருமையான ஒரு இடமாக, கனி தரும் ஒரு வாழ்க்கையாக அது மாற்றுகிறது. அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். அது மழையை போல இருக்குது. அதனால ஆசீர்வாதத்தை மழையை போல சொல்றாங்க. அது வந்து அப்படியே இறங்குது, இறங்கி அதன் மூலமா பூமியெல்லாம் நல்லா விளையுது. அப்ப நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆசீர்வாதம், ஆசீர்வாதமான மழை உங்கள் மீது வருமானால், ஆசீர்வாதம் என்கிற மழை உங்கள் மீது இருக்குமானால், அது உண்மையானால், நான் என்ன சொல்லுகிறேன், உங்களுடைய பூமி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, உங்கள் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, உங்கள் கையின் கிரியைகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆசீர்வாதம் என்று சகல நன்மைகளையும் உங்களுக்கு உண்டாக்கி தரும். அப்ப பாருங்க, என்ன ஆசீர்வாதமான மழை பெய்யும். 27, வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும். என்ன ரிசல்ட்? ஆசீர்வாதமான மழை. இந்த மழை வந்து வந்து எப்படி என்ன வேலை பண்ணுதோ அது போல ஆசீர்வாதம் வந்து வேலை பண்ணுது. ஆசீர்வாதம் என்ன பண்ணுது? வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும், அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாய் இருப்பார்கள். நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். இன்னும் நிறைய வாசிக்கலாம், நான் இங்கே நிறுத்துறேன் பாருங்க. சங்கீதம் 68க்கு திருப்போம், அதை அப்படியே வச்சிருங்க, ஒரு காரியத்தை விளக்குறேன். சங்கீதம் 68, ஆசீர்வாதம் மழையை போல வருது. எல்லாரும் சொல்லுங்க, ஆசீர்வாதம், கர்த்தரின் ஆசீர்வாதம் மழை போல கிரியை செய்கிறது. ஆசீர்வாதமான மழை என்னுடைய வாழ்க்கையிலே பெய்து கொண்டிருக்கிறது.
அது பெய்து கொண்டிருந்தா கனி உண்டாகும், எல்லாம் விளையும், எல்லாம் நன்றாயிருக்கும். 68வது சங்கீதம் 9ஆம் வசனத்தை பாருங்கள். தேவனே சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர். சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர். சம்பூர்ண மழைனா rain of abundance, rain of abundance. சம்பூர்ணத்தையே மழையா பெய்ய பண்றார். எல்லாவற்றிலும் சம்பூர்ணம். எத்தனை பேர் எல்லாவற்றிலும் சம்பூர்ணம் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறீங்க? எல்லாத்துலையும் நிறைவு, சம்பூர்ணம். சிலர் பாருங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் ஒரு நிறைவில்லாத ஒரு வாழ்க்கை. அவர்கள் ஆசீர்வாதம்னா என்னன்னு ருசி பார்த்ததே கிடையாது. வெறும் பிரயாசத்தின் மேல் பிரயாசம், கஷ்டத்தின் மேல் கஷ்டம், நஷ்டத்தின் மேல் நஷ்டம், இப்படியே தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கிறத ஒழிய சம்பூர்ணத்தை அவர்கள் அடையாமல் இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆசீர்வாதம் சம்பூர்ணமான மழை போல இருக்கிறது. தேவனே சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். அப்ப தேவனுடைய ஆசீர்வாதம் என்கிற அந்த மழை நம்முடைய வாழ்க்கையில சம்பூர்ணத்தை உண்டாக்குகிறது. அது சம்பூர்ண மழை. எல்லாம் சொல்லுங்க, சம்பூர்ண மழை. அது எல்லாவற்றையும் நிறைவுபடுத்துகிறது, குறைகளை எல்லாம் நீக்குகிறது. அதான் சமாதானம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம். ஷலோம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? Nothing missing, nothing broken. Nothing missing, nothing broken எதுவுமே குறைவில்லை. அது இல்லை இது இல்லைன்ற பிரச்சனையே கிடையாது. அது கெட்டு போச்சு, இது கெட்டு போச்சு, இது உடஞ்சி போச்சு, இது நொறுங்கி போச்சுன்ற பிரச்சனையும் கிடையாது. இது பாழா போச்சு அதெல்லாம் கிடையாது. எல்லாம் நிறைவாய் இருக்கிறது, எல்லாம் நன்றாய் இருக்கிறது. நத்திங் மிஸ்ஸிங், நத்திங் புரோக்கன். எல்லாம் நிறைவாய் இருக்கிறது, எல்லாம் நன்றாய் இருக்கிறது. அதுதான் சமாதானம். கர்த்தர் சொல்றார், அதுக்குனே உன்னோட உடன்படிக்கை பண்ணுகிறேன். இந்த ரட்சிப்பு என்கிறது அப்பேற்பட்ட ஒரு உடன்படிக்கை, நம்ம வாழ வைக்கிறதுக்காக பண்ணப்பட்ட உடன்படிக்கை. அதுல எந்த குறைவில்லாமல் எல்லாம் நிறைவாய் இருக்கும்படியாக, எல்லாம் நன்றாய் இருக்கும்படியாக கர்த்தர் நமக்கு உதவுகிற ஒரு உடன்படிக்கையா இருக்கிறது. இப்ப திருப்புங்க, மல்கியா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்றார். கர்த்தர் என்ன சொல்றார்? நான் வானத்தின் பலகணிகளை திறந்து, எல்லாம் சொல்லுங்க, வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் எதை வருஷிக்க பண்றாரு? ஆசீர்வாதத்தை வருஷிக்க. பாருங்க, மழை வந்து வெறும் இந்த கொட்டுற தண்ணி அல்ல, ஆசீர்வாதத்தையே மழையாக சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்துல. ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று நீங்கள் அதனால் என்னை சோதித்து பாருங்கள். அப்ப வானத்திலிருந்து வெறும் மழை கொட்டலைங்க, ஆசீர்வாதம் கொட்டுகிறது. ஆசீர்வாதம் என்னும் மழை, சம்பூர்ணம் என்னும் மழை, நிறைவு என்னும் மழை.
ஆசீர்வாதமான மழை பெய்யும்னு சொல்லி இருக்குது அல்லவா? அதுதான் கர்த்தர் சொல்றாரு, ஆசீர்வாதமான மழையை நான் பெய்ய பண்ணுவேன்னு சொல்றாரு. இங்க சொல்றாரு, வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால என்னை சோதித்து பாருங்கள். கர்த்தர் சொல்றாரு, தசம பாகத்தெல்லாம் கொண்டு வந்து பண்டக சாலையில் செலுத்தும் போது வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதம் என்னும் மழையை நான் பொழிய பண்ணுவேன். அந்த ஆசீர்வாதம் என்ன பண்ணும்? வந்து இன்றைக்கு உங்களுக்கு உண்டாயிருக்கிறது காரணம் 1000 மடங்கு நீங்கள் பெருகத்தக்கதாக ஒரு ஆற்றலை உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். இந்த உலகத்தின் எல்லா சவால்களையும், இந்த உலகத்தின் எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொண்டு இடையூறுகளெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல், இந்த உலகத்தில் சந்திக்கிற சகல தீமைகளையும் மேற்கொண்டு அதன் மத்தியிலே ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு உண்டு பண்ணுகிறது. வானத்தின் பலகணியில் திறந்து கொட்டுவேன்னு சொன்னால் எல்லாம் வானத்தையே எப்படி பார்த்துட்டு இருக்கக்கூடாது, 1000 ரூபா நோட்டு விழுமான்னு சொல்லி அப்படி கொட்டுறது இல்லை. அவர் என்ன சொல்றாரு? வானத்தை திறந்து ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவேன். அப்போ நீ போகிற இடமெல்லாம் உனக்கு ஞானம் உண்டாயிருக்கும், நீ கிருபை உண்டாயிருக்கும், உனக்கு தயவு உண்டாயிருக்கும், வாசல்கள் உனக்கு திறக்கப்படும், அற்புதமாய் காரியங்கள் நடைபெறும், உனக்கு மனுஷர் பார்வையில் தயவு உண்டாயிருக்கும், மனுஷர் உனக்கு ஒத்தாசை பண்ணுவார்கள், அனுகூலம் பண்ணுவார்கள். ஏன்னா கர்த்தர் உனக்கு ஒத்தாசை அனுகூலமாய் இருக்கிறார். அதுதான் ஆசீர்வாதம். பாருங்க, என்ன எங்க போய் எதை பண்ணாலும் அது வாய்க்க ஆரம்பிக்கிறது. அதை வாழ்க்கையில் அங்கீகரியுங்கள். போகும்போது அதை எதிர்பார்க்க வேண்டும். எதை செய்தாலும் அதை எதிர்பார்க்க வேண்டும். கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார், ஏன்னா ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று என்னை அதனாலே சோதித்து பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால நிச்சயமா கர்த்தருடைய ஆசீர்வாதம் எனக்கு எல்லாவற்றிலும் உண்டாயிருக்கிறது என்பதை எதிர்பார்த்து செல்ல வேண்டும். தொழிலை செய்யும் போது, வியாபாரத்தை செய்யும் போது, வேலைக்கு போகும்போது, படிக்கும் போது எல்லாவற்றிலும் அதை யோசித்து பார்க்க வேண்டும். எனக்கெல்லாம் வாய்க்கும், எனக்கெல்லாம் நடக்கும் என்று சொன்னால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆசீர்வாதத்தின் மழை என் மேல் பெய்து கொண்டிருக்கிறது. அது வாசல்களை திறக்கும், அது காரியங்களை சாத்தியமாக்கும். முடியாதுன்றது கூட இது வந்து எனக்கு முடியும் என்று ஆக்கி தரும். என கர்த்தருடைய ஆசீர்வாதம் அங்க உண்டாயிருக்கிறது. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன், காரியங்களை சாதிக்க வேண்டிய ஆற்றல், பலனை கர்த்தர் தருகிறார். அப்ப பாருங்க, வெறும் மழை இல்லை, ஆசீர்வாதத்தை வேதம் அப்படி மழையை போல பேசுகிறது. ஆசீர்வாதமான மழைன்னு வாஸ்தவம் எசேக்கியேல்ல. இங்க வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேன்னு என்று சோதித்து பாருங்கன்னு சொல்றாரு. சங்கீதம் 68:9 சொல்லப்பட்டிருக்கிறது, சம்பூர்ண மழை பெய்ய பண்ணினீர்னு சொல்லி. அப்ப தேவன் இந்த ஆசீர்வாதத்தை தான் மழையை போல பெய்ய பண்ணுகிறார். இந்த ஆசீர்வாதம் பல அற்புதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நடத்துகிறது. திருப்பி போவோம், எசேக்கியேலுக்கு போவோம். அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும், அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாயிருப்பார்கள். நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அரித்து அவர்கள் அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கும் போது. சுருக்கமாக பாருங்க அது என்னன்னு. வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும். அப்படின்னா trees will yield its fruit என்று ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு கனி தரும் வாழ்க்கை சங்கீதம் 1 சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? கர்த்தருடைய வார்த்தையில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாக்கியவான்னு சொன்னா ஆசீர்வதிக்கப்பட்டவன் அர்த்தம். ஆசீர்வதிக்கப்பட்டவன் அவன் எப்படி இருப்பான்? கனிதரும் மரத்தை போல இருப்பான், இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்குது, வெளியின் விருட்சங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும். ஆசீர்வாதம் உண்டா இருக்கும்போது பூமி தன் பலனை கொடுக்குது. அநேகருக்கு பூமி பலனை கொடுக்கறது இல்லை, அநேகருக்கு வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தருகிறது இல்லை. இவர்களும் பாருங்க, தங்களுக்கு என்ன சொந்தன்றதை சொந்தம் கொண்டாடுறதும் கிடையாது, அது மேலே ஒரு அதிகாரத்தை எடுக்கிறதும் கிடையாது. அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாய் இருப்பார்கள். சுகமாக இருப்பார்கள்னா ப்ராஸ்பரஸாக இருப்பார்கள், எல்லாவற்றிலும் நன்றாக இருப்பார்கள். சுகம்னா வெறும் சரீர சுகம் மட்டும் இல்லை, நன்றாக இருப்பார்கள் என்ற அர்த்தம். நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அறுத்து, அதாவது எல்லா அடிமைத்தனத்தின் கயிறுகளும் எல்லா அடிமைத்தனங்களும் நீங்கி போகும். அடிமைத்தனத்தை கர்த்தர் வெறுக்கிறார் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து உள்ள வெளியே கொண்டு வந்தாரு. அதனாலே சொல்றாரு, பழைய ஏற்பாட்டை வாசித்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு, உங்கள் சகோதரன் ஒருவனை நீங்க அடிமையாக்க கூடாது. ஏன்னா அடிமையாக இருந்தவனா நான் வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். சிவந்த சமுத்திரத்தை திறந்து இவனை அந்த அடிமைத்தனத்திலிருந்து கட்டுகளை அறுத்து பார்வோண்டி கையிலிருந்து அவனை விடுதலையாக்கி நான் வெளியே கொண்டு வந்தது உனக்கு அடிமையா இருக்கிறதுக்காக அல்ல, உன்னுடைய சகோதரன் ஒருவனை நீ அடிமைப்படுத்தாதே. அவன் ஒருவேளை கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு போயிருக்கிற இடத்துல கூட அவனை அடிமைப்படுத்தாத, அடிமைத்தனத்தை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லுகிறார் கர்த்தர். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் எதற்குமே நாம் அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் கர்த்தருடைய விருப்பமாக இருக்கிறது. அடிமைத்தனத்தை கர்த்தர் வெறுக்கிறார். கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமைத்தனம், குடிக்கு அடிமைத்தனம், அந்த அடிமைத்தனம், இந்த அடிமைத்தனம், பலவிதமான ஆசாபாசங்களுக்கு அடிமைத்தனம், இவைகளெல்லாம் கர்த்தர் எதுக்குமே அடிமையா இருக்கக்கூடாது. அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தவர் கர்த்தர். நம்மளை விடுதலைக்காக நம்மை விடுவித்திருக்கிறார், விடுதலையோடு வாழும்படியாக, அவரை சேவிக்கும்படியாக. ஆகவே அடிமைத்தன வாழ்க்கையை கர்த்தர் வெறுக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இந்த அடிமைத்தனத்துக்குள்ள இருக்க மாட்டார்கள். இந்த ஆசீர்வாதம் எல்லா விதத்திலும் அவருடைய வாழ்க்கையில் எப்படி கிரியை செய்யும் என்று சொல்லுகிறார்.